ஹலோ, இன்னைக்கு லஞ்ச் காம்போக்கு ஒரு தனியா பொடியும் சாத்துல போட்டு பிசைஞ்சுக்கிற மாதிரியும் அதை தொட்டுக்கிறதுக்கு அப்பளப்பூ கூட்டு ஒன்று பண்ண போகிறேன். கடலப்பருப்பை போட்டு. இது ஏன்னா இந்த கடலப்பருப்போட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வேக விட போகிறேன். எல்லாரும் அது கேஸுன்னு நினைப்பாலோ அப்படின்னு தோன்றது. அப்போ அப்படிதான் இருக்கவா இந்த தனியா பொடியை பசைஞ்சிட்டு அதை தொட்டுண்டு சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது இந்த தனியா பொடியால் நமக்கு இந்த பித்தமும் குறையும், டைஜஷனும் நல்லா இருக்கும். இந்த கூட்டை வந்து நம்ம வெறுமனே சாத்துல நெய் விட்டு பிசைஞ்சுண்டும் சாப்பிடலாம். இல்லை ஏதாவது ஒரு வெத்த குழம்பு, தொகையல் சாதம், இந்த மாதிரி பொடி சாதம் அதோட தொட்டுண்டு சாப்பிடலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான சாமான்கள் ஃபர்ஸ்ட் சொல்றேன் பாருங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து இன்னைக்கு ஒரு 3 பேர் சாப்பிட்ற திட்டத்துக்கு பண்ண போறேன். இதுக்கு மெயின் இன்கிரீடியன்ட் இந்த அப்பளப்பூ தான். இது கடையில் கிடைக்கிறது பாருங்க உங்களுக்கு. இது அவளுக்கு எவ்வளோ தேவை அந்த கூட்டை பொறுத்து போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு 10 எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். வேக விட போகிறேன் குக்கரில். அடுத்து அதுக்கு நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஒரு 2 உருளைக்கிழங்கு அதை தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அது வேக உடச்சி மஞ்சப்பொடி போட போகிறேன். அதோட கொஞ்சம் உப்பு. இப்போது இந்த கூட்டுக்கு வறுத்து அரைச்சி விட போகிறோம். அதுக்கு தேவையான சாமான் வந்து உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், மிளகா வத்தல் 1 2 போட்டுக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி இது ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகு, அப்புறம் தேங்காய் துருவல். இந்த பருப்பு உருளைக்கிழங்கு வேக விடும்போது ஒரே ஒரு தக்காளி போடலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு லைட் புளிப்பு இருக்கும் இல்லையா, நல்லா இருக்கும் சாத்துல கலந்து சாப்பிடும்போது. இந்த உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், மிளகு வறுக்கிறோம் இல்லையா, அதுக்கு இந்த நெய் ஒரே ஒரு அரை ஸ்பூன் விட்டுண்டு அதில் வறுத்து அரைச்சோம்னா மணமாக இருக்கும். பெருங்காயம் நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில தான் 1 ஸ்பூன் விட்டு தாளிச்சு கொட்ட போறேன். இல்லை அவாவா விருப்பம், எந்த எண்ணெய் வேணுமோ அதை தாளிச்சு கொட்டிக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சு கொட்டுறதுக்கு, அவ்வளோதான். இப்போ ப்ரெஷர் பேனில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இந்த கடலப்பருப்பை வாஷ் பண்ணி போட்டுருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் இந்த அலம்பி வச்ச உருளைக்கிழங்கு இப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இதை சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன், ஏன்னா இந்த கிழங்குல பிடிக்கணும் இல்லையா உப்பு. அப்புறம் இந்த தக்காளி பழம் ஒன்று எடுத்து வச்சோம் இல்லையா, அது இந்த ப்ரெஷர் பேனில் ஒரு 4 விசில் வர வரைக்கும் வைக்க போகிறேன். அவாவா விட்டு குக்கர் எந்த மாதிரி வரணுமோ அதை பார்த்து வச்சுக்கோங்க, அத்தனை விசில் விடுங்க. இப்போ இந்த தனியா பொடிக்கு தேவையான சாமான்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த மெஷரிங் கப்பால் இந்த 1/4 கப் இது இந்த திட்டத்துக்கு ஒரு தனியா எடுத்துக்கலாம். இதுல பாதி கடலப்பருப்பு, இந்த மெஷரிங் கப்ல பாதி உளுத்தம்பருப்பு, இது ரெண்டும் அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கணும். தனியாக்கு ஈக்குவலண்டா கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கணும். அப்புறம் காரம், இதுக்கு ஒரு மீடியமா இருக்கு இந்த மிளகா, அதனால இது ஒரு நான் 5 மிளகா எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு சுண்டக்காய் அளவு பெருங்காயம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, உப்பு ஒரு தேவையான அளவு போட்டுக்க வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் இந்த தனியாவை வறுத்துருவோம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் விடக்கூடாது, எண்ணெய் விட்டு வறுத்தாதான் நல்லா இருக்கும் இந்த பொடி எல்லாமே. பட்டும் படாம துளியோண்டு ஒரு 2 ட்ராப் போட்டிருக்கேன் பாருங்க. இதை வறுத்துருவோம். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமே வச்சுப்போம், ஏன்னா நல்லா வறுபடும் சாமான்லாம். இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்டு எடுத்து நல்ல மணம் வருது. இதை எடுத்துடலாம். பட்டு பட்டுன்னு வெடிக்கும்.
இப்போ எண்ணெயை விட்டு கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம்.
இது வறுபட்டு எடுத்துடுறேன்.
அடுத்து உளுத்தம்பருப்பையும் வறுத்துடலாம். பெருங்காயத்தை வறுத்துண்டுடலாம்.
இந்த புளியை வறுத்து எடுத்துருவோம்.
அதோட காஞ்ச மிளகாயும் உப்பையும் வறுத்துடலாம்.
இப்போது இதை ஆறி எடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். இந்த காம்பெல்லாம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தல், புளி, பெருங்காயம் அது போட்டு ஒரு க்ரஷ் பண்ணிப்போம். அடுத்து இந்த தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இந்த பொடியை அரைச்சாச்சு. பொதுவாக தனியா ரொம்ப மசியாது இல்லையா, கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனை கம கமன்னு இருக்கு. இப்போ பாருங்க, இந்த தனியா பொடி ரெடி ஆகிடுது. இப்போ இந்த கூட்டுக்கு வறுக்க போகிறேன். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் இந்த பாருங்க, உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல் 2, அவாவா காரத்துக்கு தக்கன்னு இது ஒன்று போதுன்னா ஒன்று விட்டுக்கோங்க. மிளகு ஒரு 1/4 ஸ்பூன். இதுக்கு ஜீரகம் வேண்டாம், மிளகு போதும். இந்த நெய்யில் வறுத்து அரைக்கும் போது மணமாக இருக்கும். மிளகு வெடிக்கிறது. இப்போ இதில் பாருங்க, இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுருக்கேன், போதும். இதை அரைச்சுன்னு வந்துடலாம். இப்போ இந்த குக்கர்லேருந்து எடுத்துட்டேன் பாருங்க, கடலைப்பருப்பும் உருளைக்கிழங்கு, இந்த தக்காளி நல்லா வெந்துடுத்தோம். ஓரளவு மசிச்சுக்கோங்க, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் தாண்டு இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இப்போது இந்த அரைச்ச விழுது அதில் போட்டுடலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன் நான், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தது இல்லையா, அதையே நான் விட்டு அலம்பி இதில் விட்டுற போகிறேன். இது ஒரு 2 கொதி வரட்டும். இதுக்கு இன்னும் 2 உப்பு போடுறேன், மட்டா தானே இப்போ போட்டேன். அப்புறம் இந்த பெருங்காய பொடி கொஞ்சம், கேஸ் இல்லையா, கடலைப்பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம், பச்சையா 4 கருவேப்பிலை. இப்போது அதுலேருந்து வடித்த தண்ணியை நான் எல்லாத்தையுமே விட்டுற போகிறேன். ஏன்னா இந்த அப்பளப்பூ பொரிச்சு போடும்போது அது கெட்டியாயிடும் இன்னும். அந்த கூட்டுக்கு மாவெல்லாம் வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு, கடலை பருப்பு அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அப்படியே இதுவாகும். அந்த அப்பளம் வேறு போட போகிற, அப்பளப்பூ வேறு நல்லா எரிகின்றோம். போதும், இது நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இறக்கிடுறேன். தாளிச்சு கொட்டுவோம். அப்பளப்பூவையும் கடுகும் தாளிச்சு கொட்ட வேண்டியது. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட போகிறேன், 1 டேபிள் ஸ்பூன் போதும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, 2 உளுத்தம் பருப்பு தாளிச்சு கொட்டிடணும். இந்த கருவேப்பிலை.
இப்போ அடுத்து இந்த அப்பளப்பூவை பொரிச்சு போட்டுருவோம். இப்போ இந்த அப்பளப்பூவை முழுசா பொரிச்சுட்டு உடச்சும் போடலாம், இல்லை இப்படியே நம்ம சின்ன சின்னதாக உடச்சும் போடலாம். இல்லை வெங்காயம் பிடிக்கிறவா வெங்காயம் கூட அதோட போட்டு வேக விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு போடலை. ஒரு சின்ன வெங்காயமாக ஒன்று, இல்லை சாம்பார் வெங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இது போடுறேன். இதில் சாப்பிடச்சே போட்டுக்கோங்க. இப்போ சாப்பிட போகிறோம்னா போட்டோம்னா கொஞ்சம் கிரன்ச்சியாகவும் இருக்கும் இல்லையா, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு நாளும் தப்பு இல்லை சொல்கிறேன் நான். ஊறுனா இன்னும் கொஞ்சம் முத்தையாயிடும், அவ்வளோதான். இதை பாருங்க, இது போதும், இந்த அளவுக்கு இது போதும், அவ்வளோதான். அப்பளப்பூ கூட்டு ரெடி. எல்லாரும் இந்த தனியா பொடியும் அப்பளப்பூ போட்டு கூட்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.